அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. உங்கள் வீட்டில் ஹையர் ஸ்டடீஸ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸோ காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸோ பெண் குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு முறையான வீட்டு வேலைகள் கற்றுக் கொடுங்க. ஏன்னா இன்றைக்கி எந்த பெண் குழந்தையுமே எந்த வேலையுமே செய்ய முன் வர மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு டிஜிட்டல் சாதனமான அந்த மொபைல் மட்டும் கொடுத்துட்டா சந்தோஷப்பட்டுறாங்க. அதுக்காக ஒரு ஹெட்ஃபோன் அப்படின்னு சொல்கிறதையும் கொடுத்துட்டா அதை விட சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. தனிமையில் இருக்க விரும்புகிறாங்க. தனக்கு தோணிய பாரு தோணிய இடத்திற்கு போவதற்கு அதிகமாக விரும்புகிறாங்க. குடும்பத்தோடு இணைந்து இருக்க விரும்புவதில்லை. அப்போது இந்த பெண் குழந்தை நீங்கள் படிக்கிற காலகட்டத்தில் படிப்பு முக்கியம், படிப்பு அவசியம், படித்தால்தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி நம்மளோட காலகட்டங்களில் படிப்பு முக்கியம் அவசியம் தென்பட்டது. அப்போது அந்த படிப்பு நம்மளுக்கு கிடைக்காத பட்சத்தில் நம் குழந்தைகளுக்கு வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்தால் அந்த குழந்தை நன்றாக படித்து அதிக மதிப்பெண் எடுத்து வாழ்க்கையில் வெற்றியாளராக வந்துவிடும் என்று நினைத்து அந்த குழந்தைக்கு எந்த வேலையுமே கொடுக்காம வளர்த்திடுறாங்க ஹையர் ஸ்டடீஸ் வரைக்கும். அப்போது door to door pickup and ட்ராப்பாக school activity. அப்போ இந்த டோரில் இறங்குறாங்க, அந்த டோரில் இறங்குறாங்க. அப்போ அந்த குழந்தை அந்த டோரில் இறங்கி இந்த டோரில் வந்து இறங்குறாங்க. அப்போ அந்த குழந்தை மாணவர்கள் வீட்டுக்கு வந்தோடனே ரெஸ்ட்டுங்கிற பேரில் நல்ல எனர்ஜி ஃபுட்டு பேரண்ட்ஸ் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்றாங்க. அந்த மாணவர்கள் எனர்ஜி ஃபுட் எடுத்துகிட்டு ரெஸ்ட் எடுத்துடுறாங்க, இல்லை மறுபடியும் படிக்கிறேன்னு உட்காந்துடுறாங்க. படிப்பில் நல்ல மதிப்பெண்ணும் எடுத்துடுறாங்க. ஆனால் அவங்களோட அன்றாட வேலைகளோ நடத்தையிலோ பல பாதிப்புகளையும் சிக்கல்களையும் உருவாக்கி அவங்களுக்கு செயல் தடைகளை உண்டாக்குது. எக்ஸாம் டைமில் இவங்க எக்ஸாமுக்கு போகிறதுக்கு சிரமமாயிடுது. இல்லை ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போகிறதுனா வரமாட்டேங்கிறாங்க. ஏதாவது ஒரு கோயில் இந்த மாதிரி போகணுன்னா வரமாட்டேங்கிறாங்க. டூர் போகணுன்னா வரமாட்டேங்கிறாங்க. குடும்பத்தில் யாராவது வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தாங்கன்னா அவங்களோட வான்னு சொல்லிட்டு உள்ளே போய் உட்காந்துக்கிறாங்க. ரூமை கதவை சாத்திட்டு உள்ளுக்குள்ளே உட்கார விரும்புகிறாங்க. தன்னுடைய நண்பர்கள் என்று சொல்கிறவங்கக்கிட்ட அதிகமாக பேசிக்கிட்டே இருக்க விரும்புகிறாங்க. அது ஒன்றுமே இருக்காது, ஆனால் அவர்கள்கிட்ட அதிகமாக பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த மாதிரி என்டர்டெயின்மெண்ட் மோடில் மட்டுமே அவங்க விரும்புகிறாங்க. இதற்கும் அப்பால் பார்த்திங்கன்னா டிவி பார்க்குறாங்க, மொபைல் கையடக்கத்தில் வச்சுட்டு சினிமாக்கள், நாடகம், இந்த மாதிரி கார்ட்டூன் கூட பார்க்குறாங்க ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ், காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ். இவங்க இதுக்குள்ளே போயிட்டு சாப்பிட்றதுக்கும் கூட வெறுக்கிறாங்க. தனக்கு பிடித்த ஃபுட்டு, ஃபாஸ்ட் ஃபுட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த டேஸ்டியாக இருக்கிற ஃபுட்டு மட்டுமே எடுத்துக்கிறாங்க. மற்ற வீட்டில் சமைக்கிற உணவு அவங்களுக்கு பிடிக்கிறது இல்லை.
அப்போ ஏதோ ஒரு காரணம் சொல்லி ஃபுட்டை தவிர்த்துடுறாங்க. அப்போ இது போன்று நீங்கள் படிக்கிற காலகட்டத்தில் செஞ்சது அந்த குழந்தைங்க ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் படித்து மார்க் எடுத்து நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துடுவாங்கங்கிறக்காக நீங்கள் செய்த மிகப்பெரிய தவறு இன்றைக்கி அவங்களோட வேலையான அன்றாட வேலையான குளிக்கிறது, பல்லு விளக்கிறது, ட்ரெஸ் மாற்றுறதும் கூட மிகப்பெரிய ஒரு சிக்கலாக பாரமாக அவங்களுக்கு தெரியுது. அப்போ இவங்கள் தான் திருமணத்திற்கு அப்புறம் மிகப்பெரிய சிக்கலை சந்திக்கிறாங்க. அப்போ திருமணத்துக்கு முன்னாடி இவங்களை தயார் செய்துட்டு இவங்களோட அன்றாட வேலைகள், இவங்க பொறுப்பை உணர்ந்து செய்யக்கூடிய வேலைகள், உணர்ச்சிகளை உணர்ந்து கொண்டு செய்யக்கூடியவர்களாக திறனை உருவாக்கி கொண்டு இவர்களை செயல்படுத்தி வைத்து பின்பு திருமணம் செய்து வையுங்கள். இல்லை என்றால் இரண்டு குடும்பங்களுமே கேள்விக்குறியாக மாறிவிடுகின்றது. இதை உணர்ந்து கொண்டு ஒவ்வொரு பெண் குழந்தைகளையும் பெண்கள் நல முன்னேற்றத்தில் பங்கிடுவதற்கும் பெண்கள் நலமாக வளமாக மன நிறைவோடும் உடல் ஆரோக்கியத்தோடும் வாழ்வதற்காக பெண்கள் நல உளவியலில் பெண்கள் செயல்படும் திறனை அதிகப்படுத்துவதற்கான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் மென்டாரிங் ப்ரோக்ராம் எங்களுடைய MSK mindset knowledge தெரப்பியில் கொடுத்து கொண்டு வருகின்றோம்.